வலியுறுத்துகின்ற முடக்கங்களை ஓங்கி உலர்த்து வழங்குமாறு முப்போடு கிட்ட மிகுந்த இதோ தலைவர் எழுச்சி தமிழர் தொடர் தொடர் கொஞ்சம் வணக்கம் கொஞ்சம் உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க

볼래 வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு தந்தை பெரியாருக்கு மா மேதை மார்க்சுக்கு சாதி ஒழிப்பு போராளிகளுக்கு வீர வணக்கம் வீர வணக்கம் விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் ஆதிக்க சாதி வறியர்களால் ஆதிக்க சாதி படுகொலையான தோழர் ஆர்முக மங்களம் கவினுக்கு ஆறுமுகம் கவினுக்கு வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம் விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம் கண்டிக்கின்றோம் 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 வன்மையாக கண்டிக்கின்றோம் சாதியின் பெயரால் மதத்தின் பெயரால் பெயரால் மதத்தின் வன்முறை வெளியாட்டம் நடத்துகின்ற ஆணவ போக்கை கண்டிக்கின்றோம் வன்மையாக கண்டிக்கின்றோம் வன்மையாக கண்டிக்கின்றோம் கவினுக்கு கவினுக்கு எதிரான வன்கொடுமையை எதிரான வன்கொடுமை ஆணவ படுகொலையை ஆணவ படுகொலை வன்மையாக கண்டிக்கின்றோம் வன்மையாக

ஆணவ படுகொலைகளை ஆணவ படுகொலைகளை வேடிக்கை பார்க்காதே வேடிக்கை பார்க்காதே வேடிக்கை பார்க்காதே வேடிக்கை பார்க்காதே தேசிய அளவில் சட்டம் ஏற்று தேசிய அளவில் சட்டம் ஏற்று ஆணவ படுகொலையை தடுப்பதற்கு ஆணவ ஆணவ படுகொலைகளை தடுப்பதற்கு ஆணவ படுகொலை தடுப்பதற்கு தேசிய அளவில் சட்டம் இயற்று சட்டம் ஏற்று சட்டம் இயற்று சட்டம் சட்டம் தமிழ்நாடு அரசே ஒன்றிய அரசு அரசே ஒன்றிய அரசு சட்டம் இயற்று சட்டம் இயற்று சட்டம் நேற்று சட்டம் ஏற்று சாதியின் பெயரால் மதத்தின் பெயரால் சாதியின் பெயரால் மதத்தின் பெயரால் நாள்தோறும் நாடெங்கும் நாடெங்கும் நாள் தோறும் நாடெங்கும் தோறும் நாளெங்கும் அரங்கேறும் ஆணவக் கொலைகளை அரங்கேறும் ஆவண கொலைகளை அடுத்து நிறுத்த சத்தம் இயற்று அடுத்து நிறுத்த சத்தம் தப்ப விடாதே தப்ப விடாது அப்ப விடாதே தப்ப விடாதே தப்ப விடாது அப்ப விடாதே தப்ப விடாது ஆதிக்க சாதிபரி கும்பலை ஆதிக்க சாதிபரி கும்பலை ஆணவ கொலை கும்பலை ஆணவ படுமழி கும்பலை தப்ப விடாதே தப்ப விடாது அப்ப விடாதே தப்ப விடாதே கைது செய் கைது கைது செங்கல் செல்லவழை தொடர் உடைய தொடர் உடைய உடையின் படுகொலை பின்னணியில் கவிழ் படுகொலை பின்னணியில் கவின் படுகொலை பின்னணியில் கவின் படுகொலை பின்னணியில் உடைய கூலி கும்பலையும் தொடர் உடைய கூலி கும்பலை தொடர் உடைய கூலி கும்பலையும் தொடர் உடைய கூலி கும்பலை கைது செய்

கவின் படுகொலை வழக்கினை கவின் படுவறை வழக்கினை கவின் படுகொலை வழக்கினை படுவறை வழக்கினை சிறப்பு புலனாய் விசாரணைக்கு சிறப்பு பிறநாள் விசாரணைக்கு ஒப்படை செய் ஒப்படை செய் ஒப்படை செய் ஒப்படை செய் தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு அரசை தமிழ்நாடு அரசு வழக்கை மாற்று வழக்கை மாற்று வழக்கை மாற்று வழக்கை மாற்று சிபி சிஐடி விசாரணையிலிருந்து விசாரணையிலிருந்து ஜிபி சிஐடி சிபிசிஐடி விசாரணை இருந்து சிறப்பு புலனாய்வு விசாரணைக்கு சிறப்பு புலனாய்வு விசாரணைக்கு கவின் படுகொலை வழக்கினை படுகொலை வழக்கினை உடனடியாக மாற்றம் செய் உடனடியாக மாற்றம் செய் தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு அரசு கவின் படுகொலை வழக்கினை தமிழ் படுகொலை வழக்கினை சிபிசிஐடி விசாரணையில் இருந்து விசாரணையில் இருந்து சிறப்பு புலனாய்வு விசாரணைக்கு

கவின் குடும்பத்திற்கு இழப்பீடு வழங்கு குடும்பத்துக்கு தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு அரசு இழப்பீடு வழங்க இழப்பீடு வழங்கு கவின் குடும்பத்தினருக்கு இழப்பீடு வழங்கு வாய்ப்பு அரசு வேலை வாய்ப்பு வழங்கிடுக வழங்கிடுக தமிழ் குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலைவாய்ப்பு வழங்கிடுக தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு அரசு அரசு சட்டம் இயற்று சட்டம் இயற்று சட்டம் ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு சிறப்பு சட்டம் உடனே இயற்று சட்டம் உடனே இயற்று சுயமரியாதை திருமணங்களுக்காக சட்டம் இயற்றியதை போல சட்டம் சட்டம் இயற்றியது போல சட்டம் ஏற்றியது போல ஆணவ கொலைகளை தடுப்பதற்கும் சட்டம் இயற்று சட்டம் இயற்று சட்டம் நேற்று சட்டம் நேற்று சட்டம் இயற்று சட்டம் இயற்று சட்டம் நேற்று சட்டம் நேற்று தமிழ்நாடு அரசு திமுக அரசு சட்டம் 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 ஏற்று கொலைகள் அனைத்து சாதிகளிலும் அனைத்து நடக்கின்ற கொடுங்குற்றம் நடப்பது நடக்கின்ற கொடுங்குற்றம் நடப்பது கொலைகள் மத்திய சமூகத்திற்கு எதிராக மட்டுமே மட்டுமே நடக்கவில்லை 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 அனைத்து சமூகங்களிலும் அனைத்து சமூகம் அனைத்து சமூகங்களிலும் அனைத்து சமூக காதலர்கள் கொல்லப்படும் காதலங்கள் கொல்லப்படும் குடூரங்கள் நிகழ்கின்றன கொடூரங்கள் குடூரங்கள் நிகழ்கின்றன கொடூரங்கள் படுகொலை என்று மத்திய சமூகத்தின் பிரச்சனை அல்ல பட்டியல் பிரச்சனை அல்லது என்பது பட்டியல் சமூகத்தின் பிரச்சனை அல்ல ஒட்டு பட்டியல் சமூகத்தின் ஒட்டுமொத்தும் பிரச்சனையாகும் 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 தமிழ்நாடு அரசே திமுக அரசு திமுக அரசு தமிழ்நாடு அரசே திமுக அரசு திமுக அரசு சுயமரியாதை திருமணங்களுக்காக சுயமரியாதை திருமணத்துக்காக சிறப்பு சட்டம் இயற்றியதை போல சிறப்பு சட்டம் பிற மாநிலங்களுக்கு வழிகாட்டியதை போல தனி சட்டம் தடுத்து நிறுத்த சட்டம் இயற்றுகளை அரசே தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு அரசு உடனடியாக சட்டம் இயற்று அரசு பாஜக அரசு அரசே பாஜக அரசு அரசு பாஜக அரசு அரசே பாஜக மாநில பிரச்சனை அல்ல மாநில பிரச்சனை அல்ல தேசிய பிரச்சனையாகும் தேசிய பிரச்சனையாகும் இந்தியா முழுவதிலும் இந்தியா முழுவதிலும் அனைத்து மாநிலங்களிலும் அனைத்து மாநிலங்களிலும் அன்றாடம் நடக்கின்ற

சட்டம் இயற்று உடனடியாக சட்டம் ஏற்று உச்ச நீதிமன்றத்தில் உச்ச நீதிமன்றத்தில் வழிகாட்டுதலை ஏற்று வழிகாட்டுதலை ஏற்று தேசிய அளவில் தேசிய அளவில் சட்டம் இயற்று சட்டம் இயற்று சட்டம் ஏற்று சட்டம் ஏற்று உடனடியாக சட்டம் இயற்று உடனடியாக சட்டம் ஏற்று இந்திய பெண்கள் ஆணையம் இந்திய பெண்கள் ஆணையம் இந்திய சட்ட ஆணையம் இந்திய சட்ட ஆணையம் பரிந்துரைத்துள்ள வழிகாட்டுகளை பரிந்துரைத்து

அழித்துள்ள சட்ட பின்பற்றி சட்டம் ஏற்று பின்பற்றி சட்டம் ஏற்று இந்திய அரசே ஒன்றிய அரசு இந்திய அரசே ஒன்றிய அரசு பாஜக அரசு பாஜக அரசு தூண்டாதே சாதி வெறுப்பு அரசியலை சாதி வெறுப்பு அரசியலை மத வெறுப்பு அரசியலை மத வெறி அரசியலை திட்டமிட்டு தூண்டாது திட்டமிட்டு தூண்டாது பரப்பாதே பறப்பாதே

வீர வணக்கம் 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 கவின் செல்வ கணேஷுக்கு கவின் செல்வ கணேஷுக்கு கவின் செல்வ கணேசுக்கு வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம் விடுதலை சிறுத்தைகளின் வீரவணக்கம் வணக்கம் அனைவரும் அமைதியாக அமரம்

இல்லுங்க <laughs> வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் பாதி ஆணவ படுகொலையான அந்த தம்பி கவினுக்கு ஆறுமுக மங்களம் கவினுக்கு வீர வணக்கம் வீர வணக்கம் விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம் விடுதலை சிறுத்தை வீர வணக்கம் அனுமதி வைக்கிறேங்க சென்ட்ரா இருங்க அதுக்கு முன்னாடி தோழர் வண்ணி அரசு பேசுவார் தலைவர் தமிழர் அவர்கள் நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டத்தை அறிவித்து தொடக்கமாக இன்றைய நாளில் சென்னையில் தலைவர் ஏற்றித்தமிழரின் தலைமையில் இந்த ஆர்ப்பாட்டம்